மதுரை மல்லி மதுரை மல்லி மதுரை மல்லி மதுரை மல்லி
மல்லிகை பூ ரசம்.
ம்
மிளகோட காரம், ரசத்துக்கு உண்டான புளிப்பு, மல்லிகைப்பூவோட சாறு, அதை இறங்கி நம்ம அந்த ரசத்தோட பிசைஞ்சு சாப்பிடும் போது இது வரைக்கும் சாப்பிடாத ஒரு புது ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைக்குது இந்த ரசத்தில்.
கண்டிப்பாக இருக்கும். எப்படி இருக்கு?
அது கல்யாணம் பண்ணவங்களுக்கு தான் தெரியும்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
ம்
ஏ மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
ம்
மச்சான் எப்ப வர போற, நீ எப்ப வர போற, தூரமா போனது துக்கமா போகும், தூரமா போனது துக்கமாகும்,
அடுத்த லைன் தெரியல அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
பக்கமா இருந்தாலே போதுன்னு தோணும், எப்ப வர போற. அந்த மாதிரி பெண்கள் கூந்தல்ல இருக்க மல்லிகைப்பூ பார்த்து பார்த்து ஆண்கள்லாம் பாடிக்கின்னு இருந்தாங்க. அந்த மல்லிகைப்பூ எடுத்து இன்னைக்கு ஒரு சமையல் பண்ண போகிறோம். என்ன பண்ண போறோம்னா நம்ம சாமி சொல்லுவார்.
வாடுமா
பாடுதா இல்லை தேடுதா தெரியல.
பாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
சேகரனை பாட்டு பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய கமாண்டுங்கள்லாம் வருதுண்ணா.
அவர் தான் நம்ம டீமோட பானபத்தோட ஓனாண்டி.
அப்படியா கொண்டாண்டி?
ஆமாண்டி. அந்த வகையில் இன்னைக்கு வந்து அண்ணன் மல்லிகைப்பூ வச்சு பாடிட்டாரு. அதனால் இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக பண்ண போகிறோன்னா மல்லிகைப்பூ ரசம்.
வா,
ரசம், மல்லிகைப்பூ ரசம்,
ரசம் எத்தனையோ விதமான ரசங்கள்லாம் நம்மளும் செஞ்சுருக்கோம், நம்ம டெய்லியும் செஞ்சு மக்களுக்கும் கொடுத்துருக்கோம், நம்மளும் சாப்பிட்ருக்கோம். துளசியில் ரசம், அந்த மாதிரி வித்தியாசமான ரசங்கள்லாம் இருக்குண்ணா. தக்காளி ரசம், மிளகு ரசம், துளசி ரசம், இஞ்சி ரசம், பூண்டு ரசம், மிளகு ரசம்ன்ட்டு வரிசையாக இருக்குது.
பச்சை ரசம் கூட இருக்குது.
பச்சை மிளகு ரசம்.
அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடியது மல்லிகைப்பூ ரசம்.
ரசம்
அதெல்லாம் சரிதானே.
ஆ
மிளகு ரசம் வச்சோம்னா சளிக்கு நல்லது,
ஆ
துளசி ரசம் வச்சோம்னா சளிக்கு நல்லது.
நல்லது,
ஆ இருக்கு.
அது அதுக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இந்த மல்லிகை பூல என்ன இருக்கு?
பொண்ணுங்களுக்கு பிடிச்சது அதுதானே. பெண்கள் கூந்தல்ல பின்னாடி வச்சுன்னு வரும்போது எல்லாரும் இழுத்துக்கின்னு வருது, அதை குடிச்சிட்டு வந்தா எப்படி இருக்கும்?
வாசனையா இருக்கும்.
ஆ
அந்த முல்லைப்பூவும் சரி மல்லிப்பூவும் சரின்னா பெண்களுக்கு பிடித்தமான பூ. அப்போ ஆண்கள் வந்து எப்பட்றா பூ வைக்கிறது பூ வைக்கிறதுன்னு யோசிப்போம். அது ஒரு சிலர் பூ வைப்பாங்க, அது எப்படின்னு காட்டுறேன்.
அப்பா இப்போதான் கரெக்டாக இருக்கு.
ஆ வெரி குட் வெரி குட், சூப்பராக இருக்குது.
இப்போ ஆண்கள் வந்து அந்த மல்லிப்பூவை பயன்படுத்த முடியாது. அதனால என்ன பண்ண போறோம்னா ரசம் வச்சு சாப்பிட போகிறோம்.
வாங்க ரசம் குடிக்க போகலாம்.
கூலிங்காக சூடாகணும்,
சூடாதான் கூலிங்காக சாப்பிட்டா பழ ரசம் அது.
கூலிங்காக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே, ஐயா கண்ணன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக இன்னைக்கு ஒரு முப்பது பேருக்கு தட்டப்புடலான்னு விருந்து வைக்கிறாங்க.
வணக்கம்
சைவ பிரியாணி கொடுக்குறாங்க. இந்த உதவி பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
கனிஷ்கா மற்றும் சாதனா சென்னை சித்லப்பாக்கத்துலேருந்து கொடுக்குறாங்கண்ணா ஐயாவை நினைத்து
ஐயாவோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்று நிலைச்சி நிற்கணும் என்று அவங்க குடும்பத்தின் சார்பாகவும், இன்னைக்கு பசியார போகிற ஏழை ரோட்டோரம் இருக்கிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும், katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். அதாவதுண்ணே, மாற்றான் வீட்டு தோட்டத்தில் உள்ள மல்லிகை பூவுக்கும் ஒரு மனம் உண்டுண்ணே.
ஆ, அப்படியா?
ஆமாம், அதுதான் மணக்கும் நல்லா.
அதனால தான் சோறு ஓரமாக நிற்கிறீங்களா?
ஆமாம்,
அந்த மல்லிகைப்பூவில் தான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். மணமணக்கும் குண்டு மல்லி.
குண்டு மல்லி என்னது?
ம்
குண்டு மல்லி வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும்ண்ணா.
ம்
இதை நம்ம எல்லா ஊர்லேயும் எல்லா கடைகளிலும் கிடைக்கக்கூடிய மல்லி, நல்ல வாசனையாக உள்ள மல்லி.
மல்லி, பூண்டு, தக்காளி, புளி, மஞ்சள் பொடி, வரமிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கல்லுப்பு, ஜீரகம், மிளகு, எண்ணெய், நெய், பருப்பு தண்ணி.
பருப்பு தண்ணிண்ணா,
வேக வச்ச பருப்பு தண்ணி.
ஏ சொன்ன குடிக்க கூப்பிடாத நின்று
பருப்பு தண்ணி.
ம்.
கேட்டியே நீ உடனே பாருங்க நெய்யின்ட்டாரு பருப்பை.
கண்ணாடியில் அப்படி கலராக தீர்த்து பார்த்தா தான் தீர்த்து.
என்ன பருப்புண்ணா?
ஆ, பாசி பருப்பு
என்ன பருப்பு?
இப்போ சாம்பார் வைக்கிறோண்ணா. இப்போ சாம்பார் வைக்கும் போது எப்படி அந்த பாசி பருப்பு துவரம் பருப்பு ஒன்றா போட்டு வேக வைப்போமோ அந்த மாதிரி அதில் உள்ள மேலாக தண்ணி எடுத்து ரசத்துக்கு ஊற்றினோம்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். அதனால் நம்ம அதை தனியாக ரெண்டு பருப்புமே கலந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்.
அரைக்க போகிறேன்.
யாரா
மிளகு, ஜீரகம்
குடமிளகாயே அரைக்கிறோம்.
அரைக்கிறோமா?
நக்கணுமா அரைக்கணுமா?
சமையல்கார் தானே நீங்கள்?
நக்கிறோம், நக்கி நக்கி.
ஓ, குடமிளகாண்ணா.
இதான் குடமிளகாவா?
அவங்க ஊரில் இது குடமிளகா
இன்னே மிளகா ஓரளவு மஞ்சிருச்சு. இந்த தருணத்தில் மிளகு சேர்க்குறோம்.
போடு.
கருப்பு மிளகுண்ணே
ஆமாங்க, முன்ன வெள்ளை மிளகா அது.
நல்லா
அவர் ஒரு கிராமத்துக்கு கட்டுங்க அவர்.
ம், யார்கிட்ட எங்ககிட்டே வந்து சொல்கிறேன்.
கிராமத்து கட்டை,
நச்சணுன்னு நச்சணும் இல்லை, நசுக்கணும்.
கிராமத்து கட்டையா அடுப்பில் வச்சிடலாமாண்ணே.
அடுத்ததுங்க
அடுத்தது போடுங்க போடுங்க போடுங்க.
அடுத்தது ஜீரகம் சேர்க்குறோண்ணே.
ஜீரகம் என்னன்னா சீரகம்,
சீரகம்,
ம், ரசத்துக்கு ஒன்றும் பாதியமாக அரைக்க சொன்னாங்க, அரைச்சிட்டேன், இப்போ அள்ளிக்கிறோம்.
மல்லிப்பூ ரசமா.
ம்,
ஏன்னா உங்கள் வீட்டில் அம்மி இருக்காண்ணா?
இருக்கு, அவங்க பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்துறீங்களாண்ணா?
நான் தான் எதுவும் வேணான்ட்டு தனியாக விடேன்ட்டேன். எங்கள் அண்ணன் வீட்டை பயன்படுத்துகிறாங்க.
தனியாக
வெள்ளை பூண்டுண்ணே நசுக்க போகிறோம்.
நசுக்க. இந்த அளவுக்கு நச்சா போதுமாண்ணா?
ம், ரசத்துக்கு தானே, அப்போ தான் டேஸ்ட் வரும்.
பத்தி கொழுந்து விட்டு எரியுதா?
ஆ, சிறப்பாக எரிக்கிறது
ஒரு ஸ்பூன் அளவுக்கு என்ன சேர்த்துக்கிறோண்ணா?
ரசத்துக்கு.
ரசத்துக்கு பொதுவாகவே எண்ணெய் கம்மியாக இருக்கணும்ண்ணா. எண்ணெய் ரொம்ப சூடு இருக்கக்கூடாதுண்ணா. ஒரு நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஆறு ஏழு பூண்டு இருக்கு இல்லைங்களா, அதை நச்சு வச்சுருக்கோம். ரச மசாலா
அம்மியில் அரைச்ச மசாலா.
ரொம்ப நேரம் வந்து எண்ணெயிலே அந்த நம்ம அரைச்ச அந்த மிளகு ஜீரகம்லாம் வந்து வறுபடக்கூடாதுன்னா உடனே தக்காளி சேர்த்துக்கணும். ஒரு மூணு தக்காளி. மிக்சியில் அரைக்கிறவங்கன்னா தக்காளி சேர்த்தே அரைச்சிடலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி,
புளிக்கரைசல்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இது வரைக்கும் சாதா ரசம், இப்போ பருப்பு ரசம். கல்லுப்பு. இப்போ இந்த ரசம் ரசத்தை பொறுத்த வரைக்கும் கொதிக்கக்கூடாதுண்ணா. இப்போ தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமா தான் நம்ம மல்லி ம மல்லித்தழை எல்லாமே போட போகிறோம். அதுக்காக தண்ணி சேர்க்க போகிறாங்க, முக்கியமானது.
ஏய் எங்கே கொண்டு வந்து தண்ணி அங்கே ஊற்றணும், நான் இங்கே ஊற்றுறது இல்லை.
தண்ணி ஊற்ற சொன்னாங்கண்ணே. ரசத்துலையா?
ஆ
மல்லிப்பூ ரசத்துக்கு மல்லி தழை சேர்க்குறோம்.
மல்லி
மல்லிகைப்பூ சேர்க்க மாட்டீங்களா?
மல்லிகைப்பூ அப்புறமா சேர்ப்போண்ணா.
இந்த மல்லியை நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ இந்த ஆவி பறக்குது இல்லையா, இந்த சூடு, இந்த டைமு நம்ம மல்லிகை பூவை சேர்க்குறோம்.
என்ன மாஸ்டர் தலையில வைக்கிற பூ ரசத்தில் வச்சிருக்கிறீங்க?
ஆ பொதுவாகவே பெண்களுக்கெல்லாம் மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும். எனக்கும் மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும். என்னால் வச்சுக்க முடியாது, அதனால சாப்பிட்டு போகிறேன்.
ரசம் ஒரு கொதி வந்தால் போதுன்னுவாங்க.
கொதிக்கக்கூடாது, நுர கட்டினா.
லேசாக நுர கட்டினா. ஆமாம், நுர கட்டினா போதுன்னுவாங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ மல்லிகைப்பூ போட்டிருக்கீங்க, இது எப்படி இருக்குது?
இப்போ மல்லிகைப்பூ பார்த்தோம்னாலே தெரியும், இங்கே பார்த்துங்க கலர் மாறிடும். அந்த கலர் மாறிச்சினாலே அதோட சாறு ஃபுல்லாக உள்ளே இறங்குதுன்னு. கலர் மாறிடுச்சுங்களா மஞ்சளா?
எல்லாம் எல்லோ கலர் ஆகுது.
இப்போ லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக கொதிக்குதுங்களா?
இப்போ இறக்கிறோமா?
இப்போ இறக்கிடணும். மிளகோட கசப்பு வரும், அதுக்காக தான். இப்போ கல்யாண மண்டபத்துலலாம் பார்த்தோம்னா கொதிக்க விட்டு ஒரு ரசம் வைப்போம்.
ஆமாம்,
அது என்னென்னா பருப்பு மற்ற எல்லா பொருளுமே போட்டுருவோம். அந்த மிளகு ஜீரகம் மட்டும் போட மாட்டாங்க. நல்லா கொதிக்க விட்டு திரும்ப தண்ணி ஊற்றி அப்படியே மிளகு ஜீரகத்தை போட்ட ஒன்றையுமே கலக்கிட்டு இறக்கிடுவோம்.
மல்லிகைப்பூ மோந்து பார்க்கலாமா?
மோதம் பார்க்குறதில்ல, சாப்பிட்டே பார்த்துருவோம்.
அவ்வளோ மணமாக இருக்குண்ணா. மலர்ந்துடுச்சிங்களா? இந்த மாதிரி மலரணும். மலர்ந்தாலே நம்மளுக்கு சாறு இறங்கிருக்கு.
இதோட சாரெல்லாம் உள்ளே இறங்கிடும். மல்லிகைப்பூ ரசத்தை இறக்குங்க.
ம்
என்ன மாஸ்டர் சட்டியோட இறக்கமா?
ம், ஓடுதே ஓடுதே.
ஆறு மாரி ஓடுதுண்ணே.
இந்த தட்டு ஃபுல்லாக பூ இருக்கா?
ம் சாப்பிடலாமா?
அள்ளி சாப்பிடுண்ணா.
சாதத்தை நல்லா பிசைஞ்சி நல்லா பிசையணும்.
பிசைஞ்சு. ம்
பிசைஞ்சிட்டு இந்த மல்லிகைப்பூ உள்ளே வச்சு அப்படியே வச்சு சாப்பிட வேண்டியதான்.
ம்
இந்த மல்லிகைப்பூவோட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு தனி ருசியாக ருசிண்ணே,
ம்
என்ன ருசியா இருக்கு?
அருமையாக இருக்குது.
எப்படி இருக்கு?
அது கல்யாணம் பண்ணவங்களுக்கு தான் தெரியும்.
பாத்தியா அண்ணா, உனக்கு ரிவிட்டா
எல்லாம் வருமா சார்? உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்றாரு சொல்லி காட்டுறாரு. ம்,
மிளகோட காரம், ரசத்துக்கு உண்டான புளிப்பு, இதெல்லாம் விட அந்த மல்லிகைப்பூவோட சாறு அதை இறங்கி நம்ம அந்த ரசத்தோட பிசைஞ்சு சாப்பிடும் போது இது வரைக்கும் சாப்பிடாத ஒரு புது ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைக்குது இந்த ரசத்தில்.
கண்டிப்பாக இருக்கும்.
சேரண்ணே, நைட்டு தூக்கம் வருமா வராதா?
வரும், ஆனால் வராது.
அது குடிக்கிறத பொறுத்து இருக்கு.
எல்லாம் சொல்கிறாரு பாருங்க, ரசத்தை சொல்கிறாரு.
ரசத்தை என்ன சொல்கிறாங்க?
இந்த பூரா குடிச்சிட்டாரா?
ம், பேசிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டீங்களப்பா.
ம்
எந்த அளவுக்கு இந்த ருசியாக இருக்குன்னு பாருங்க.
பாரு, எல்லாம் மோதிரதா.
என்ன ஃபன் பண்றியாட்டுக்குதுண்ணா கதிரண்ணா?
அந்த அளவு ருசி. அம்மா ருசி.
நோ நோ கொஞ்சம் வெய்யிண்ணா.
எங்கேயா பிடிச்சின்னு வந்தீங்க?
சீர்காழியில தான்.
இங்கே பாருங்க.
இதே மாதிரி நீங்களும் ரசித்து ருசித்து சாப்பிட்லாம். இதே மாதிரி புது புதிய செய்முறைகள்லாம் நம்ம katrathukaialavu சேனலில் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம்
உங்களால் சாப்பிட முடியலன்னா எங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் ஒரு ஆள் வச்சுருக்கோம் அனுப்புகிறோம். அதான்
கழுவவே தேவையில்லண்ணே.
ஆஹா, நாளைக்கு வச்சுக்கலாம்.
ம் இதே மாதிரி புது புது சமையல்லாம் பார்க்கணுன்னாக்கா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்கள்.
நாளைக்கு ரோஜா பூ ரசம் வைண்ணா.
வச்சுருவா. Sixty five
சிறப்பு.
பார்சல் ரெடி ஆகிட்டு இருக்கா?
கேசர் பார்சல் ரெடி பண்ணின்னு இருக்கேன்.
ஐயா கண்ணன் அவங்களோட முதலோட நினைவு நாளுக்காக அந்த உணவு கொடுக்குறாங்க. சைவ பிரியாணி சாப்பிடுங்க.
சைவ பிரியாணி
கண்ணன் அவருடைய முதல் வருட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஐயா கண்ணன் அவர்கள் நினைவு நாளுக்காக, முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக உணவு கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
ஐயா கண்ணன் அவங்களோட முதல்வரோட நினைவு நாளுக்காக உணவு கொடுத்துருக்காங்க. சித்தலப்பாக்கம் சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க, சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
ஐயா கண்ணன் அவர்களின் முதல் வருட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சித்தலப்பாக்கம் சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
வெஜ் பிரியாணி சாப்பிடுங்க.
உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், புள்ள குட்டி அமோகமாக இருக்கணும், வீடு வாசல் நல்லா இருக்கணும்.
ஐயா கண்ணன் அவர்கள் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து உணவு கொடுத்துருக்காங்க. வெஜிடபிள் பிரியாணி எல்லாமே இருக்குது, சாப்பிடுங்க. கண்ணன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னையிலேருந்து உங்களுக்கு உணவு கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
கண்ணன் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சித்தலப்பாக்கம் சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. சைவ பிரியாணி சாப்பிடுங்க. ஐயா கண்ணன் அவங்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை சித்தலப்பாக்கத்துலேருந்து சைவ பிரியாணி விருந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஐயா கண்ணன் அவங்களோட முதலோட நினைவு நாளுக்காக அந்த உணவு கொடுக்குறாங்க. சைவ பிரியாணி சாப்பிடுங்க.
சைவ பிரியாணி.
பார்த்துருப்பீங்க, கஷ்டப்படுற மக்களாக பார்த்து பார்த்து தேடி தேடி கொடுத்து முடிச்சாச்சு. என்னென்ன கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா சைவ பிரியாணி, காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், கேசரி, வாழைப்பழம், குருமா, மீல் மேக்கர் குருமா, வாட்டர் பாட்டில், இதெல்லாம் தட்டுப்படலாம் கொடுத்துருக்கோம்.
தயிர் பச்சடி கேசரியோட இவ்வளோ உதவி எதுக்காக செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா கண்ணன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக ஐயாவை நினைத்து உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா
கனிஷ்கா மற்றும் சாதனா சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து இந்த உதவி பண்ணியிருக்கிறாங்க.
சென்னை.
அவருடைய ஆசீர்வாதம் அவங்க குடும்பத்துக்கு என்று நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியாரின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ.
ஃபாலோ பண்ணுங்கள்.